இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி மூணு ரெண்டு கொஷின் பாருங்கள். X minus one divide by four equal two minus y divide by six equal z minus four divide by twelve மற்றும் x minus three divide by minus two equal y minus three divide by three equal five minus z divide by six என்ற கோடுகள் இணையானவை என நிறுவுக. நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு கொடுத்துட்டாங்க. இந்த கோடு வந்து ஒரு புள்ளி வந்து பி வெக்டர்னும் இன்னொரு புள்ளி டி அப்படின்னு எடுக்க போகிறோம். இல்லை நீங்கள் ஏ பின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த கோடு வந்து ஈவனாக இருக்கா அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு. இப்போ கொஷனில் கொடுத்துருக்க ரெண்டு கோடியுமே நம்ம எடுத்து எழுதியாச்சா? இப்போது இதிலேருந்து ஒரு புள்ளி வந்து பி வெக்டர்னு எடுக்க போகிறோம், இன்னொன்று வந்து பி வெக்டர்னு எடுக்க போகிறோமா? அதுக்கு முன்னே பாருங்கள், எது எக்ஸ் மைனஸ் ஒன் இருக்கா? ஓகே, இந்த டூ மைனஸ் ஒய்ன்னு இருக்குது. நமக்கு ஒய் தான் முன்னே வரணும், டூ பின்னாடி வரணும். ஸோ ஃபஸ்ட்டு மாற்றலாமா? X minus one divide by four அப்படியே இருக்கட்டும். இப்போ மாற்றி எழுதும்போது என்ன வரும்? மைனஸ் வந்து ஒய்க்கு இருக்குது. அப்போ minus y plus two divide by சிக்ஸ்னு வருமா? ஈக்குவல் இசட் மைனஸ் ஃபோர் கரெக்டாக இருக்குது, டிவைட் பை டுவெல் அப்படி இருக்கட்டும். இப்போ இந்த மைனஸ் நம்ம கேன்சல் ஆகணும்னா plus x plus y plus இசட்னு வரணும். இப்போ x minus one divide by four equal மைனஸால் பெருக்கலாமா? அப்போ இங்கே மைனஸால் பெருக்குனா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்புறம் ப்ளஸ் ஒய் மைனஸால் பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சு. இங்கேயும் மைனஸால் பெருக்கணும். பெருக்குனா மைனஸும் ப்ளஸ்ஸும் மைனஸ் ஆயிருமா? டிவைட் பை ரெண்டு டிவைட் பை கீழேயும் மைனஸ் ஆறு. ஏன்னா மைனஸ் வந்து மேலே மட்டும் பெருக்கக்கூடாது, கீழேயும் பெருக்கணும். சைடில் கொடுக்கணும் பாருங்கள். Minus y plus two divide by six. இந்த டேர்மையும் வந்து நம்ம மைனஸால் பெருக்கிறோம். அப்போ இந்த மைனஸ் ரெண்டுத்துக்குமே சொந்தம். அப்போ minus into minus y plus two divide by minus சிக்ஸ்னு வருமா? இது மாற்றி எழுதும் போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் ஒய் மைனஸும் ப்ளஸ்ஸும் மைனஸ் ஆயிரும். மைனஸ் ரெண்டு டிவைட் பை மைனஸ் ஆறு, அதுதான் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். Equal z minus four divide by twelve. சரிங்களா? இப்போது இது வந்து பி வெக்டர் ஈக்குவல் இங்கே எனக்கு வந்து நாலு இருக்கா? அப்போ நாலு ஐ கேப், இங்கே மைனஸ் ஆறு j cap plus twelve k cap. இப்போது பி வெக்டர் எடுத்து எழுதிட்டோம். அதே போல் பாருங்க, இங்கே எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது, y minus three, five minus இசட்னு இருக்கா? இதையும் மாற்றி எழுதணும். அப்போது x minus three divide by minus ரெண்டு, y minus three divide by மூணு, மாற்றி எழுதும் போது மைனஸ் இசட் ப்ளஸ் ஃபைவ்னு வருமா? Divide by six. இப்போ இந்த டேர்மையும் சேம் இதே போல் பெருக்கணும்.
அப்போ மைனஸால் பெருக்கும்போது மைனஸ் இசட் ப்ளஸ் அஞ்சு டிவைட் பை ஆறு. இந்த டேர்மே மைனஸால் பெருக்குனா minus into minus z plus அஞ்சு கீழே மைனஸ் ஆறுன்னு வருமா? மைனஸ் உள்ள போச்சுன்னா minus minus plus plus z minus plus minus minus அஞ்சு டிவைட் பை மைனஸ் ஆறு. வச்சு எழுதிக்கலாமா? எக்ஸ் மைனஸ் மூணு டிவைட் பை மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஒய் மைனஸ் மூணு டிவைட் பை மூணு equal plus z minus five divide by minus six. இது D vector. D vector equal minus ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் மைனஸ் ஆறு கே கேப். சரிங்களா? இப்போ பி வெக்டர் இருக்குது, டி வெக்டர் இருக்கா? இப்போது இந்த பி வெக்டர் டி வெக்டர் இப்போ இந்த டேர்ம் தான் காமன் வெளியே எடுக்க முடியுமான்னு பார்த்தா ரெண்டு ஆறு பன்னெண்டு. அப்போ இது காமனாக மூணுத்துமே ரெண்டு இருக்கா? ரெண்டு வெளியே எடுத்துடலாமா? எடுத்துட்டா உள்ள ரெண்டு ஐ கேப்புன்னு இருக்குமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் மூணு ஜே கேப்புன்னு வருமா? மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ப்ளஸ் ஆறுன்னு வருமா? ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு கே கேப். இது பி வெக்டருக்கானது. இப்போ டி வெக்டர்லேருந்து இது காமன் எடுக்க முடியாது. அப்போ டி வெக்டர்னால் இது ஆன்சர். சேம் பாருங்கள், ரெண்டு ப்ளஸ் மூணு மைனஸ்ன்னு இருக்கா? அப்போது நீங்கள் இதை ஒரே ஸ்டெப்பாக எழுதிக்கலாம், இல்லை ரெண்டு ஸ்டெப்பாக பிரித்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், மைனஸ் வெளியே எடுத்துடலாமா? பி வெக்டர் ஈக்குவல் மைனஸ் வெளியே எடுத்துட்டோம்னா உள்ள என்ன வரும்? மைனஸ் ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் மைனஸ் ஆறு கே கேப்னு வருமா? மைனஸ் வெளியே எடுத்துட்டோம். அப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு மைனஸு plus minus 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 plus. சரிங்களா? எதுக்காக நம்ம எடுத்துருக்கோன்னா நமக்கு இதே டேர்ம் மாதிரி இங்கே சேம் ஒரே மாதிரி வரணும். ஏன்னா இது வந்து இணையானவை அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்காக. இப்போது இந்த டேர்ம் பாருங்கள், இந்த டேர்ம் இந்த டேர்ம் ஈவனாக இருக்குது. பட் இங்கே மட்டும் மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம ப்ளஸ் ஒன்னில் படிச்சிருப்போம். இந்த ஃபார்ம் சைடில் எழுதி வாங்க, தேவைன்னா எழுதிக்கலாம். இப்போது A vector equal lambda B வெக்டர்னு வருமா? அப்போ இங்கே வந்து நம்ம பி வெக்டர் மட்டும் எடுத்துப்போம், இந்த லேம்டா மென்ஷன் பண்ணிக்க மாட்டோம். சேம் அதே போல் தான். இப்போது இங்கே வந்து இந்த டேர்மும் இந்த டேர்மும் ஈவனாக இருக்குது, மைனஸ் ரெண்டை வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம். அப்போது இங்கே வந்து த ஃபோர் பி வெக்டர் மற்றும் டி வெக்டர் ஆகியவை இணையாகும். சரிங்களா? இப்போ பி வெக்டரும் டி வெக்டரும் இணையாக இருக்கிறதுனால கொடுக்கப்பட்ட இரு கோடுகளும் இணையாகும். சரிங்களா?